எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம், அக்ஷய திருதி அன்னைக்கு ஏன் நகை வாங்குறாங்க?
அக்ஷய திருதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகை வாங்குறது ரொம்ப நல்லது. அதை விட பெட்டர் வந்து வெள்ளை பொருட்கள் வாங்கணும். அதாவது கல் உப்பு, வெண்ணெய், அரிசி, இந்த மாதிரி பொருள்கள்லாம் வாங்கினீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷம். இப்போது குளிர்காலத்தில் வந்து போர்வை வாங்கி தரலாம். அதே மாதிரி வெயில் வெயில் காலத்தில் செருப்பு வாங்கி தர்றது, மழை காலத்தில் குடை வாங்கி தர்றது, இந்த மாதிரி அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தான தர்மம் பண்ணும்போது அதுலேயும் இந்த அக்ஷய திதி அன்னைக்கு ஒரு பொருளை கொடுத்தா நூறு பேருக்கு நீங்கள் கொடுத்த சமம். இந்த பல்லி வந்து அக்ஷய திதி அன்னைக்கு மட்டும் தெரியாது கண்ணுக்கு.
நான் இந்த தடவை பார்க்குறேன் எங்கள் வீட்டில்.
அந்த பல்லியை வந்து நீங்கள் அன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா குபேர யோகம்தான்.
வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம கூட இந்த காணொலியில ஃபேமஸ் அஸ்ட்ராலஜர் சீதாராமன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த அக்ஷய திருதி வருது. ஏற்கனவே நம்ம ஊர்ல கோல்டு ரேட்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறா ஏறி போய் கிடக்கு.
நிச்சயமா
தங்கம்னு பேப்பர்ல எழுதி நம்ம அழகு பார்த்துக்கலாம், அந்த மாதிரி நிலைமையில இருக்கு.
நிச்சயமா
ஆனாலும் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியில வந்து மக்கள் போய் குமிஞ்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம், அக்ஷய திருதி அன்னைக்கு ஏன் நகை வாங்குறாங்க?
அக்ஷயம் அப்படின்னு சொன்னாலே டெவலப் இல்லையா? அக்ஷய பாத்திரம் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க.
ஆ,
அக்ஷய பாத்திரத்தில் வந்து மகாபாரதத்திலே இருந்திருக்கு. அக்ஷய பாத்திரத்துலேருந்து தான் வந்து நிறைய அடுத்து அடுத்துன்னு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தது அப்படின்னு சொல்லி அக்ஷயம்னாலே டெவலப்மெண்ட்டு. ஸோ அந்த நாளில் ஒரு தங்கம் வாங்குறது இன்னும் நமக்கு நிறைய சேரும் அப்படின்ற ஒரு எல்லாமே வாழ்க்கையே ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையில் தான் வந்து இதை நம்ம பண்ணுறது. பொதுவாகவே அக்ஷய திருதியில் வந்து பார்த்திங்கனாக்கா நகை வாங்குறது ரொம்ப நல்லது. அதை விட பெட்டர் வந்து வெள்ளை பொருட்கள் வாங்கணும்.
வெள்ளை பொருள்,
வெள்ளை பொருட்கள், அதாவது கல் உப்பு, வெண்ணெய், அரிசி, இந்த மாதிரி பொருள்கள்லாம் வாங்கினீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷம் அக்ஷய திருதியில்.
ம்,
பேசிக்கலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நகை வாங்கி வச்சாக்கா அது வந்து கட்டாயமாக நமக்கு பயன்படும், அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் அன்றாடம் நம்ம வந்து வேணும், என்ன வேணும், அரிசி,
அரிசி, மளிகை சாமான்,
இதெல்லாம் தான். இதுதான் அக்ஷய திருதியில் வந்து வாங்கணும். ஆக்சுவலாக உப்பு இதெல்லாம் வாங்கி வச்சாக்கா நிறைய நம்ம ஆயுட்காலம் ஃபுல்லாக நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்ற கான்செப்ட் தான் வந்து அக்ஷய திருதி.
ம்
அதை தவிர இதை விட இன்னும் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்ணியத்தை தேடிக்கிறது.
ம்
புண்ணியத்தை எப்படி தேடிப்போம், என்ன பண்ணால் புண்ணியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தான தர்மம் தான் புண்ணியம். ஒருத்தருக்கு ஒரு உதவி செய், அதை செய், இதை செய், இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒன்று கொடு. ம் அதுவும் இல்லாமல் இப்போது அந்த மாதம் வந்து சித்திரை மாதம், நடக்கிறவங்களுக்கு வந்து செருப்பு கொடுக்கலாம்.
ம்
காலில் செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு கொடுக்கலாம். வெயிலில் வந்து போகிறவங்களுக்கு கொடை கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தான தர்மத்தை பண்ணும்பொழுது கட்டாயமாக கொடுக்கலாம்.
குடிக்க தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கலாம்.
ஓகேவா? ஸோ இப்படி வந்து நம்ம பண்ணும்போது பொதுவாகவே இந்த அக்ஷய திருதின்னு இல்லாமல் இப்போது குளிர்காலத்தில் வந்து போர்வை வாங்கி தரலாம். நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நிறைய பேர் வந்து வாங்கி தருவாங்க, நம்ம கண்ணால் பார்த்துருப்போம். அதே மாதிரி வெயில் கா வெயில் காலத்தில் செருப்பு வாங்கி தர்றது, மழை காலத்தில் கொடை வாங்கி தர்றது, இந்த மாதிரி அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து தான தர்மம் பண்ணும்போது அதுலேயும் இந்த அக்ஷய திதி அன்றைக்கி ஒரு பொருளை கொடுத்தா நூறு பொருளுக்கு சமம், நூறு பேருக்கு நீங்கள் கொடுத்த சமம். ரஜினிகாந்த் சொல்லுவார் பாருங்க, நான் ஒரு தடவை சொன்னாமல் நூறு தடவை சொன்ன மாதிரி. அது எதுக்கு சொன்னாருன்னு தெரியாது, ஆனால் அது உண்மை.
ஒரு தடவை பண்ணால் அது வந்து பல தடவை வந்து நமக்கு நமக்கு டெவலப் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி இந்த அக்ஷய திதியில் வந்து நம்ம தானத்தை பண்ணும்போது ஒரு சின்ன விஷயம் பண்ணும்போதே வந்து நம்ம நிறைய பெருகும். நமக்கு பெருகுன்றதை விட புண்ணியம் பெருகும். அப்போது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலேயோ நிறைய பாவங்கள், பாவங்கள்னு சொல்கிறது இல்லை, நம்ம ரோட்டில் நடக்கும்போது எறும்பு மிதிக்கிறோம், அது பாவம் தான். ஒரு உயிர், உயிருக்கு வந்து சின்னதாக யானையா எறும்பான்னு கிடையாது, உயிர் அவ்வளோதான்.
ம்.
ஸோ அந்த உயிர் வந்து நம்ம கொல்றோம் தெரியாமல், அப்படிப்பட்ட தெரியாத நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து அது நம்ம செய்யக்கூடிய புண்ணியத்தினாலையும் தானத்தினாலையும் தர்மத்தினாலையும் நிறைய விஷயங்களப்பா நீ நல்லா இருப்பா அப்படின்னு ஒருத்தர் மனசார வயிறார வாழ்த்தும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு நெகட்டிவ்லாம் வந்து எனர்ஜிலாம் வந்து நமக்கு கம்மியாகும் நம்ம வாழ்க்கையில். இதை தவிர, தானத்தை தவிர எல்லாத்தையும் மீறி அட்சய திதியில் ஒரு ரகசியம் இருக்குது.
ம்.
அது சொல்லணுமா வேண்டாமா?
ஐயோ! சொல்லியே ஆகணும்.
அதாவது அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஜீவராசி என்னன்னு தெரியுமா? நம்ம வீட்டில் எது எதெல்லாம் சொல்லுங்க.
காக்காவா? நாய்க்குட்டி.
அப்புறம் வீட்டு உள்ள
வீட்டுக்குள்ள வந்து பல்லி.
எக்ஸாக்ட்லி இந்த பல்லி வந்து அட்சய திதி அன்னைக்கு மட்டும் தெரியாது கண்ணுக்கு.
ம். நான் இந்த தடவ பார்க்குறேன் எங்க வீட்ல.
பார்த்தீங்கன்னா நீங்கள் குபேரன் தான் அடுத்தது.
ம்.
அட்சய திதி அன்னைக்கு, அதாவது இது வாஸ்து புருஷனோட சாபம். அந்த பள்ளிக்கு வந்து ஒரு சாபத்தை கொடுத்துருக்காரு வாஸ்து. அன்னைக்கு மட்டும் நீ வந்து ஒளிஞ்சிருக்கணும், யார் கண்ணுக்கும் படக்கூடாது அப்படின்னு ஒரு சாபம் அதுக்கு. அந்த பள்ளியை வந்து நீங்கள் அன்னைக்கு பார்த்துட்டீங்கன்னா குபேர யோகம்தான். ஒரு விசித்த விசித்திரமான ஒரு நாள் அன்னைக்கு. அதாவது இது நகை வாங்குறது எல்லாருக்கும் தெரியும், தான தர்மம் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த பள்ளியை பார்க்குறதுன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், மேபி தெரியாமல்.
இல்ல புதுசா இருக்கு நீங்க சொல்றது. நான் எந்த சேனல்லயும் பார்க்கல. உங்கள மாரி எந்த அஸ்ட்ராலஜரும் சொல்லி நான் பார்க்கல.
பள்ளியை பார்க்குறது அவ்வளோ விசேஷம். ஆனால் கண்ணுக்கு படாது.
ம்.
நம்ம நீங்கள் தேடி போய் கண்ணுக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. அது நகரும் போது இல்லை ஓடும்போது நீங்கள் எதேச்சே பார்க்கணும். பின்னாடி எங்கேயாவது இருக்கும், எங்கே இருக்குன்னு தெரியாது நமக்கு. அன்றைக்கி நீங்கள் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா போய் ஒளிஞ்சிக்கும் அன்றைக்கி. அதுலேயும் வெள்ளை பள்ளியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம் நமக்கு.
இந்த வெள்ள கலர்ல பல்லி எங்க போய் தேடுறது?
வெள்ளை கலரில் இருக்கிறது தேடவே வேணாம். நமக்கு யோகம் இருந்தால் அது நம்ம கண்ணில் படும். ஆனால் அதுக்கு உண்டான சாபம் அன்னைக்கு அட்சய திதி அன்னைக்கு அது அது வந்து வாஸ்து புருஷன்.
யார் விட்டா சாபம்? எதனால?
அது ஒரு ஒட்டு கேட்டதுனால அது இருக்குது.
<laughs>
பல்லி, அதாவது ஒட்டு கேட்டால் பல்லி பிறப்பா பிறப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அது தெரியுமா?
ஆஹா.
ஒட்டு கேட்கக்கூடாது. ஒருத்தர் பேசும்போது, ஒருத்தர் எதாவது பண்ணும்போது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு காது அங்கே போகும். அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாக்கா அடுத்த பிறவி வந்து பள்ளியாக பிறப்ப அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் இருக்குது.
ம்.
அப்படி அந்த புராண சப்ஜெக்ட் அது. அப்படி ஒரு செயல் பண்ணும்போது அந்த பள்ளிக்கு ஒரு சாபம், நீ வந்து அன்றைக்கி யார் கண்ணிலையும் படக்கூடாது அப்படின்னு. ஸோ அன்றைக்கி மீறி பட்டால் நம்ம பார்த்தா நமக்கு குபேர யோகம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் அக்ஷய திருதி.
அக்ஷய திருதி.
அதாவது என்னென்னா நம்ம தங்கம் வாங்கிறது, வெள்ளி வாங்கிறது, அதுக்கப்புறம்
கல்லுப்பு. சரி, எல்லாரும் வந்து தங்கம் தான் போய் வாங்குறாங்களே, ஏன் வெள்ளியோ இல்லாட்டி வந்து வேற ஏதாவது ஐட்டம்ஸ் வாங்கக்கூடாது?
அப்படி கிடையாது. அதாவது தங்கம் ஒரு நாள் வாய்ப்பு. அது யார் வீட்டில் தங்கம் வாங்கி தராங்க இன்றைக்கி?
ம்.
சரி, அன்றைக்கி ஒரு நாளாவது கிடைக்குதே அப்படின்னு சொல்லி போய் வாங்கிடுறோம். அது ஒரு நாள் வாய்ப்பு, இதுதான் வாங்கணும்னு கிடையாது. சரி, அன்றைக்கி வந்து நம்ம வருஷம் ஃபுல்லாக ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருப்போம், அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு. ஒரு சில பேர் சேர்த்து வச்சுருப்பாங்க நகை வாங்கணும்னு. ஸோ அன்றைக்கி வாங்கினா நிறைய டெவலப்மெண்ட் ஆகும்னு அது முதல்ல சொன்ன மாதிரி தான். எல்லாமே வந்து நம்ம ஒரு நம்பிக்கையின் பேரில் இது ஒன்றா இது இன்றைக்கி பண்ணாக்கா நமக்கு டெவலப் ஆகும் அப்படின்றது தான். இன்னும் நிறைய நிறைய சேரணுமே சேரட்டுமே அப்படின்ற ஒரு ஆசை தான்.
இப்போ இந்த வெள்ளி வாங்கலாம், தங்கம் வாங்கலாம்னு சொன்னீங்கல்ல, அதை தாண்டி தானம் பண்ணணும் அப்படின்னீங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி கல்லுப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கினா மிக சிறப்புன்னீங்கல்ல. என்னென்ன விஷயங்கள் ஏதாவது நேரத்துல பார்த்து பண்ணணுமா அன்னைக்கு?
பொதுவாகவே அக்ஷய திருதி ஒரு நாள் ஃபுல்லாகவே திதி, அந்த திதி தான். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதுலேயும் எக்ஸ்பெஷலி வந்து சுக்கிர ஹோரையில் பண்ணலாம், குரு ஹோரையில் பண்ணலாம். அன்றைக்கி அன்றைக்கி அந்த உண்டான நாளில் ஒரு ஒரு நாளும் நம்ம கேலண்டரில் போவோம்.
ம் ம்
இந்தந்த ஒரு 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 ஓரையும் ஒரு ஒரு மணி நேரம் டெய்லி அந்த ஓரையில் வந்து போய் வாங்கினீங்கன்னா இன்னும் நமக்கு மேலே மேலே இன்னும் சிறப்பு.
ம் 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 என்ன பண்ணக்கூடாது?
அடுத்தவங்களை திட்டக்கூடாது, வயிறு எரிய நம்ம நடந்துக்கூடாது.
ஆ.
இது காமனான ஒரு விஷயம். யார் வாயிலையும் நம்ம விழக்கூடாது ஃபஸ்ட்டு. அது ஆச்சுன்னா மறுபடியும் அது பெருகும்.
ம்.
நெகட்டிவ் எதாக இருந்தாலும் அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது.
நல்லது.
அதாவது பிறர் மனசை நோகாமல் எது பண்ணாலும் பெஸ்ட்டு.
ஆனா அக்ஷய திருதியை வந்து நிறைய பேரோட மக்களோட கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நகைக்காரங்கெல்லாம் வந்து இதை வந்து ஒரு சான்ஸா பயன்படுத்திக்கிறாங்க.
அது நமக்கு தேவையில்லையே, அது அவசியம் இல்லை.
ம்.
அதாவது தப்பு இல்லை, மறுபடியும் சொல்கிறேனே, எதுவுமே தப்பு கிடையாது. இருக்கிறவங்க போய் வாங்குறாங்க, இல்லாதப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்குறவங்கள பார்த்து ஆசைப்படலாம். இல்லை, அதுக்கு தான் ஒரு ஆப்ஷன் நம்ம சொல்கிறோம், நிறைய விஷயத்த சொல்கிறோம். நகை தான் வாங்கணும்னு கிடையாது. இப்போ கல் உப்பு வாங்கலாம், வெண்ணெய் வாங்கலாம், அரிசி வாங்கலாம், இதெல்லாம் வாங்கலாம் தானே நம்ம சொல்கிறோம். ஸோ இருக்கப்பட்டவங்க அதை போய் வாங்குறாங்க, இல்லாதவங்க இதை வாங்கலாமே, தப்பு கிடையாது.
தப்பி தவறி கூட அன்னைக்கு எவனாவது கடன் வாங்கினானா செத்தானா?
கடன்னு கிடையாது.
கடன் பெருகிட போகுது.
இல்லை இல்லை, அதாவது கொடுத்தவங்களுக்கு லாபம் அப்படி எடுத்துக்கலாமே, வாங்கினவங்களுக்கு கஷ்டன்றதை விட கொடுத்தவங்களுக்கு லாபம்னு சொல்லாமே.
ம். சரி, இப்போ அக்ஷய திருதி அப்போ நம்ம வாங்கின தீராத கடனை கொடுக்கறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம். அதில் வந்து செவ்வாய் ஹோரையில் கொடுத்தீங்கன்னா அன்றைக்கே அதே நாளில் செவ்வாய் ஹோரையில் வந்து நம்ம கடனை திருப்பி கொடுத்தாக்கா சீக்கிரமாக வந்து நமக்கு கடன்லாம் தீரும் தீரும்.
கடன் அடையும். இந்த அக்ஷய திருத்தின்ற கான்செப்ட் இந்த இந்த ஏதாவது ஹிஸ்டரி இருக்கா, ஏன் உருவாச்சுன்னு?
அப்போ முதல்ல மறுபடியும் சொல்கிறேனே, இப்போ ராம நவமின்னு சொல்கிறோம், கிருஷ்ண ஜெயந்தின்னு சொல்கிறோம், அஷ்டமின்னு சொல்கிறோம், கிருஷ்ணாஷ்டமின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு ஒரு திதிக்கும் ஒரு ஒரு திதிக்கும் வரலாறு இருக்குது, நம்ம புராணம் இருக்குது. அந்த மாதிரி திரி திதியில் வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதியை அன்றைக்கி வந்து டெவலப் ஆகிறதுன்றது ஒரு கான்செப்ட். அந்த திதியில் அக்ஷயமாகும், உனக்கு எது பண்ணாலும் உனக்கு டெவலப் ஆகும். அதனால் நல்லது பண்ணு, நல்லது செய், நல்லது சொல்லு. ஒன்றுமே வேணாம், எதுவுமே நம்மளால் பண்ண முடியலன்னா கோவிலில் போய் உட்காந்து ராம ராமான்னு சொல்லலாம். ஒரு ராமாவுக்கு நூறு ராமா ஆகும், தப்பே கிடையாது. இது செஞ்சு தான் ஆகணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நல்லது எது செஞ்சாலும் அது டெவலப்மெண்ட்.
சார், அக்ஷய திருதி பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.